கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி அருகே ஒரு கிராமத்தை சேர்ந்த பெண் ஒருவர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். மூன்றாவது மாடியில் உள் நோயாளியாக இருந்த அவருக்கு உதவியாக அரசு பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கும் பதிமூணு வயது மகள் தங்கியிருக்கிறார். சிகிச்சைக்கு பின்பு சிறுமியின் தாய் டிஸ்சார்ஜும் செய்யப்பட்டார். வீட்டிற்கு சென்ற நிலையில் அந்த சிறுமியோ அடிக்கடி செல்போனில் யாருடனோ பேசுவதை பார்த்த சிறுமியின் அக்கா சந்தேகமடைந்து கேட்டபோது, தாயுடன் மருத்துவமனையில் இருந்தபோது அதே மருத்துவமனையில் பக்கத்து படுக்கை நோயாளிக்கு உதவியாக இருந்த கிருஷ்ணகிரி ரயில்வே காலனியை சேர்ந்த மனோஜ் வயது பத்தொன்பது என்பவர் இருந்திருக்கிறார். கேண்டீனில் உணவு வாங்க செல்லும்போது அவருடன் பழக்கமும் ஏற்பட்டுள்ளது. கடந்த இருபத்தைந்தாம் தேதி அந்த அந்த இளைஞரோ காதலிப்பதாக கூறி இரவில் மருத்துவமனையின் ஒதுக்குப்புறமான இடத்திற்கு அந்த சிறுமியை அழைத்துச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்ததாகவும் தெரிகிறது. இது குறித்து கிருஷ்ணகிரி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் சிறுமியின் அக்கா புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி மனோஜ் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து தற்போது தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள்.